குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
இப்போ இரண்டாம் இடத்துக்கு வரும் பொழுது வருமான ஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்வி ஸ்தானம், இதெல்லாம்
2, 10 அதை வந்து அப்போ பார்ப்பாரு.
2, 10, ஆமாம், 10வது ஸ்தானத்தையும் பார்க்குறாரு, நம்மளுடைய 8ஆம் இடத்துன்னு சொல்கிற அதை பார்க்குறாரு, ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறாரு.
அதாவது ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டு 10வது இதா பார்ப்பாரான்னு கேட்குறேன்.
அப்போ 6ஆம் இடங்கிறது வந்து உத்தியோகஸ்தானம், 6ஆம் இடங்கிறது நோய், எதிரி, கடன் ஸ்தானம். அப்போ நோய், எதிரி, கடனுக்கு ஒரு தீர்வு. மேசராசிக்கு 9ஆம் இடத்த அதிபதி ஜென்ம குருவாக இருந்தார். இவருக்கு 8ஆம் இடத்த அதிபதி ஜென்ம குருவாக இருக்கிறார். அப்போ வித்தியாசங்கள் எப்படிப்படும்? ரிஷபராசியில் வாத்தியாராக இருந்தாங்க அப்படின்னா, ஒரு டாக்டராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது கெட்ட நேரமாக இருக்கும். அதே போல் பணம் வரவுங்கிறது கண்டிப்பாக உண்டு.
கடகராசிக்கு சார்.
ஒளிவட்டம் தெரியும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இவ்வளோ நாள் இந்த பிரச்சனையில் எனக்கு இதை பிடிச்சி நான் இனிமேல் போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான விஷயம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு கடகராசி. 9ஆம் இடத்துல குரு வந்து தன்னுடைய ராசியை பார்க்கறது, கன்னி ராசியை பார்க்குறார். இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஒரு அதிர்ஷ்டம், ஒரு திருப்பு முனை அப்படிங்கிறது கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த 2024 தமிழ் புத்தாண்டு இதில் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய
IBC bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ விக்னேஸ்வரி ஸ்ரீனிவாசன். இன்று நம்மோடு இணைந்துள்ள சிறப்பு விருந்தினர் வெற்றிலை பிரசன்ன Jothidar A.Muthukumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். கஜானனம் பூதகணாதி செவிதம் கவித்து ஜம்பு பலசார பக்ஷிதம் உமா சுகம் சோக விநாசகரம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எல்லாம் உள்ள என் குலதெய்வம், என் குருநாதர், என் தாய் தந்தையின் பொற்பாதங்களை வணங்கி கொண்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம்.
ஓகே சார், நீங்கள் வந்து இந்த குலதெய்வம் கண்டுபிடிக்கிறது அப்படின்றது வந்து போன ஒரு வீடியோவில் அது நிறைய பேருக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இது போக வெற்றிலை பிரசன்னம் அப்படின்னா என்ன, அதில் என்னென்ன கண்டுபிடிக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. குறிப்பாக ஒரு நம்பரை வச்சு அவங்களுடைய குலதெய்வம் வந்து எப்படி இருக்குது, இந்த மாதிரியான நிறைய அற்புதமான தகவல்கள் வந்து கொடுத்துருக்குறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நியூ இயர் வந்து வரப்போகுது, அப்புறம் குரு பெயர்ச்சிலாம் வர இருக்குது. ஸோ இந்த நியூ இயர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எல்லா மக்களுக்கும் இந்த வருஷம் என்னுடைய வாழ்க்கையில் என்ன ஒரு மாற்றம் இருக்கும், ஏற்கனவே நிறைய கஷ்டங்கள் இருந்தது, ஸோ புதுசாக ஏதாவது நல்ல விஷயங்கள்லாம் வருமா அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதனால இந்த புத்தாண்டு பலன்கள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கும் அதை வந்து வெற்றிலை பிரசன்னத்தில் வந்து சொல்லலாமா, இல்லைன்னா எந்த வகையில் இது வந்து வேறுபடுது சார்?
பொதுவாக வந்து இந்த ஜாதகம் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே பார்க்குறது வந்து தன்னுடைய ஜாதக நோட்டில் கிரகங்கள் எல்லா ஒரு 12 கட்டத்தில் 9 கட்டத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அடைவு பண்ணி வச்சுருப்பாங்க. அதுதான் ஜாதகம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ அந்த ஜாதகங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் பிறந்த பொழுது கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருந்ததோ அது அப்படியே இருக்குது. இப்போ இன்றைய பொழுது வந்து ஒரு குழந்தை பிறக்குதாங்க அப்படின்னா இன்றைய கிரகத்துடைய கோச்சாரத்தை அப்படியே அடைவு பண்ணோம்னா அதுதான் ஜாதகம். இப்போ நான் பார்க்குற வெற்றிலை பிரசனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மனிதன் எந்த மாதிரி பிறவி, எப்படி ஒரு பிறவி, எப்படி ஒரு குடும்பத்தில் எந்த மாதிரி ஒரு நிலைமையில் பிறந்தாலும் அவருடைய காலகட்டம் கடந்து வந்து என்னிடம் வந்து பார்க்கும் வரும்போது அந்த டைமில் வந்து கிரகங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்த அடிப்படையில் வச்சு சொல்கிறது தான் அந்த வெற்றிலை பிரசனம். வெற்றிலை வாங்கிட்டு வர்றது வந்து அந்த வெற்றிலையில் சில பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதில் வந்து காமிச்சு கொடுக்கும். அதே போல் நாங்கள் வந்து அதுக்கு யூஸ் பண்ணிக்கிற ஒரு மெட்டீரியல் வந்து இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்றைய கோச்சாரம். இன்றைய கோச்சாரத்தை சைடில் எழுதி வச்சுப்போம். அப்போ இன்றைய கோச்சாரத்தை சைடில் வச்சுட்டு நம்ம பார்க்குறதுக்கும் அவங்களுடைய ஜாதகத்துக்கு இப்போ என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருடைய ஜாதகத்தில் 5ஆம் இடத்த அதிபதி நீசமாக இருக்குது, ஒரு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க. அவங்க பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்திருப்பாங்க. இதே நம்ம பிரசன்னம் பார்க்கும் பொழுது அதே ஒரு ஆருடம்ங்கிறது தான் லக்னம். அப்போ ஆருடம்ங்கிறது ஒரு லக்னம் கண்டுபிடிச்சி 5ஆம் இடத்த அதிபதி அதில் ஆட்சி பெறதுக்கோ உச்ச பெறதுக்கோ வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா, நீ வெளியில் வந்த உனக்கு இனிவரும் காலத்தில் பூர்வீகத்திலேயே போயிட்டு வீடு கட்டி குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழலாம் அப்படிங்கிற ஒரு உத்தரவு வருதுங்கிற விஷயத்தை அதில் கண்டுபிடிக்க முடியும். 5ஆம் இடம் வந்து குழந்தை ஸ்தானத்தை குறிக்கிறது. அப்போ 5ஆம் இடம் குழந்தை ஸ்தானங்கிறது கெட்டு போயிடுச்சு, இனிமேல் குழந்தை பாக்கியமே இல்லைன்னு கைவிட்டால் கூட இந்த ஜாதகம் இப்போ நம்ம பிரசன்னம் பார்க்கும்பொழுது 5ஆம் இடம் சிறப்பாக இருக்குது, அந்த வெத்தலையும் கிளியாமல் நல்லபடியாக இருக்குது அப்படின்னா இவ்வளோ நாளில் குழந்தை பிறக்கும்னு சொல்ல முடியும். 7ஆம் இடத்து அதிபதி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கெட்டு போயிட்டார், மாரகாதிபதியாகவும் பாதகாதிபதியோ வர்றாரு. இப்போ தனுசு லக்னத்துக்கும் மீன லக்னத்துக்கும் கன்னி லக்னத்துக்கும் மிதுன லக்னத்துக்கும் பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்த அதிபதியே பாதகாதிபதி, மன வாழ்க்கையே பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வரும் அவங்களுடைய ஜாதகத்தில். அந்த 7ஆம் இடத்த பாதகாதிபதி வந்து பார்த்திங்கன்னா மறைவு ஸ்தானத்தில் இருந்தாருன்னா ராஜயோகம். அதே ஆட்சி பெற்றோ இல்லை ஒரு குடும்பஸ்தானத்தில் போய் உட்காந்துட்டார் அப்படின்னா கெடுபலன். இப்போது அந்த மாதிரி உள்ள ஜாதகருக்கு நம்ம வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்கும்போது 7ஆம் இடத்து வெத்தலை வந்து நல்லா இருக்குது அப்படின்னா உங்களுடைய பாவம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 7ஆம் பாவம் சரியாயிடுச்சுமா, நீங்கள் அதுக்கு உண்டான கோயிலுக்கும் அதுக்கு உண்டான பரிகாரமும் செஞ்சுருப்பீங்க, இனிமேல் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். இந்த திசையில் இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு மாப்பிள்ளை வரும், இந்த திசையிலேருந்து பொண்ணு வரும் அப்படிங்கிறது நம்மளால் ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும் இந்த வெத்தலையை வச்சு பிரசனம் பார்க்கும் பொழுது. புத்தாண்டு பலன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த ஜோசியர் எந்த அடிப்படையில் சொல்லுவாங்க அப்படின்னா குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி எல்லாமே அவங்க ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு பொது பலனாக கோர்வையாக சொல்கிறதுக்கு பேர் தான் புத்தாண்டு பலன். அதுக்காக இது நடக்காது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. என்னன்னு சொல்கிறாங்களோ அது அப்படியே நடக்கும். இது 3 கிரகத்தோடைய கதிர்வீச்சு எப்படி இருக்கோ அந்த அடிப்படையில் சொல்லுவாங்க ஒரு பொது பலனாக. ஆனால் ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தில் என்ன திசா புத்தி இப்பொழுது நடக்குதோ அதுதான் 99.9% அதுதான் பலன். 1% மட்டும் கோச்சார பலம்னு சொல்கிற இந்த இதில் வந்து நடக்கிற பலன்களை எப்போ நடக்கும் அப்படிங்கிறது மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஒரு புத்தாண்டு பலனுக்கும் நம்மளோட இதுக்கும் வித்தியாசம். அப்போ வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்கறது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே இல்லாமல் வெத்தலையில் மை தடவுறதெல்லாம் கிடையாது. வெத்தலையை வாங்கிட்டு வந்தோம்னா போது வெத்தலையை வச்சு குலதெய்வ வழிபாடு, அதில் என்ன மாதிரி தெய்வத்தை கும்பிட்றாங்க, இப்போ என்ன திசாபுத்தி நடக்குது, அதெல்லாம் தேவையே கிடையாது. இப்போதைக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையை இப்படி சரி பண்ணி இப்படி போனீன்னா நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுல இப்போ ஒரு டிராஃபிக் போலீஸ்கிட்ட போய் சிக்னலில் நின்று எந்த ரூட்டுக்கு இப்படி போகணுன்னு கேட்டோம்னா அவர் ஷார்ட் ரூட் சொல்லுவார்ல, கூகுளில் சர்ச் பண்ணோம்னா எப்படி ரூட் சொல்லுவோம், அதுபோல் ஷார்ட் ரூட்டை சொல்லி நம்ம ஜெயிச்சிடலாம். இந்த மாதிரி வெற்றிலையை வச்சு பிரச்சனை பார்க்கும்போது. இதே ஜாதகத்தில் வச்சு பார்த்தோம்னா அவங்க பிறந்தபோது இருந்த கிரகங்கள் அப்படியே தான் அந்த நோட்டில் அப்படியே இருக்கும். இப்போ செவ்வாய் வந்துட்டு லக்னத்துக்கு 2, 4, 7, 8, 12 இருந்தால் செவ்வாய் தோஷம். அப்போ செவ்வாய் தோஷம் வந்து இருக்கிறதுக்கு செவ்வாய் தோஷமே கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்காங்க. நான் என்ன சொன்னேன், செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான முருகன் வழிபாடு செஞ்சுருக்காங்கன்னு அதில் வருமானம் வராது. இதே வெற்றிலை பிரசனத்தில் முருகன் வழிபாடு செஞ்சுருக்காங்க அப்படின்னா அந்த பிரசனத்தில் முருகனுடைய அனுகூலம் இருக்கா இல்லையாங்கிறது காமிச்சு கொடுத்துரும். ஸோ இவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது ஒரு ஜாதக நோட்டு வச்சு பார்க்குறதுக்கும் பிரசன அடிப்படையில் வச்சு பார்க்குறதுக்கு. ஏன்னா இது தெய்வ அனுகூலங்கிறது பரிபூர்ணமாக பார்க்க வந்தவங்களுக்கும் எனக்கும் மேட்ச் ஆனால் மட்டும்தான் அந்த பிரசனமே பார்க்க முடியும். இது ஒரு பயன். இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டாம். கவனமாக இருக்கிற ராசி ஒரு அதிர்ஷ்டவரம் பெறும் ராசி அப்படிங்கிறது அடிப்படையில் நம்மளே பார்ப்போமே. இப்போ நம்ம இதுக்கு வந்து வெற்றிலை வேணுமா அப்படின்னா தேவையில்லை, நம்மளும் அதே போலயே சொல்லுவோம். இப்போ ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கிற முதன்மையான எடுத்துக்கிறது ஒரு பிரசனத்தில் குரு தான் நாங்கள் எடுத்துக்குவோம். குரு வந்து ஒரு ஆருடத்தை பார்க்குறாங்க, குரு வந்து நல்ல ஸ்தானத்தில் இருக்காங்க அப்படின்னா என்ன அடிப்படையில் சொல்கிறோமோ அதே அடிப்படையில் தான் சொல்ல போகிறோம். அப்படி பார்க்கும்போது மேசராசிக்கு நல்லா இருக்குது.
மேஷத்துல இருந்து ஆனா இப்போ ரிஷபத்துக்கு வந்துருவார் இல்லைங்களா?
மேசத்தில் ஜென்ம குரு. அப்போ ஜென்ம குரு 9ஆம் இடத்த அதிபதி ராசி அதிபதி மேலே இருக்கிறார் அப்படின்னா அப்போ என் வாழ்க்கையில் எது எதெல்லாம் பாக்கியம், இதெல்லாம் கிடைச்சா என் லைஃப்பில் திருப்புமுனை, இதெல்லாம் கிடைச்சா எனக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு நினைக்கிற அத்தனை விஷயமும் அந்த காலகட்டத்தில் நடக்கும். இப்போ மேசராசிக்காரங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன், இதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க 50%. ஏன் அப்படின்னா இது பொது பலன். 50% நான் இதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. என் லைஃப்பில் பயங்கர ஒரு பாக்கியம் நடந்துருச்சுங்க அப்படின்னா எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு தான் நான் சொல்கிறேன், உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன திசா புத்தி நடக்குதோ அதுவும் நல்லா இருந்து இந்த ஜென்மகுருன்னு சொல்கிற 9ஆம் இடத்த அதிபதி ராசி மேலே வரும் பொழுது கண்டிப்பாலுமே அவங்களுக்கு நடந்திருக்கும்.
ஆனா இப்போ ஏப்ரல் மே மந்த்ல வந்து குரு பெயர்ச்சி ஆயிடுவார் இல்லையா சார்?
ம் ம்
அப்போ அது வரையும் தானே அந்த பலன் அவங்களுக்கு இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும். அந்த அது வரையும் அந்த பலன்கள் 9ஆம் இடத்த அதிபதி ராசி மேலே இருக்கிறதுக்கு உண்டான அனுகிரகம் எப்படி இருக்கோ அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக நடக்கும். இப்போ 2ஆம் இடத்துக்கு வரும் பொழுது வருமான ஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்வி ஸ்தானம், இதெல்லாம்
2, 10 அதை வந்து அப்போ பாப்பாரு.
2, 10.
அதாவது ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டு 10வது இதா பாப்பாரான்னு கேக்குறேன்.
ஆமாம், 10வது ஸ்தானத்தையும் பார்க்குறாரு, நம்மளுடைய 8ஆம் இடத்துன்னு சொல்கிற அதை பார்க்குறாரு, ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறாரு.
ம்.
அப்போ 6ஆம் இடங்கிறது வந்து உத்தியோகஸ்தானம், 6ஆம் இடங்கிறது நோய், எதிரி, கடன் ஸ்தானம். அப்போ நோய், எதிரி, கடனுக்கு ஒரு தீர்வு.
8ஆம் இடங்கிறது வம்பு வழக்கு, ஆயுள், ஒரு பய உணர்வு, இறந்துருவோமோ இல்லை வந்து நமக்கு அப்புறம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கிற இடத்துல அதுக்கு உண்டான தீர்வு. அடுத்தது 10 தொழில் ஸ்தானத்தை பார்க்கறது, குடும்பஸ்தானம்னு பணவரவு ஸ்தானத்தில் இருந்து குரு தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது தொழில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்தில் நடக்கும்னு மேசராசிக்கு சொல்லலாம்.
ஓகே. ஸோ வந்து அடுத்ததா ரிஷப ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எப்படி இருக்கும் சார்?
இப்போ ரிஷபராசிக்கு பாருங்கள். இப்போ மேசராசிக்கு 9ஆம் இடத்த அதிபதி ஜென்ம குருவாக இருந்தார். இவருக்கு 8ஆம் இடத்த அதிபதி ஜென்ம குருவாக இருக்கிறார். அப்போ வித்தியாசங்கள் எப்படிப்படும்? ஒரு தெய்வ அனுகூலத்தினாலையும் தெய்வத்தை கோயிலுக்கு போகாதனாலையும் குருவை மதிக்காதனாலையும் கோயில் குலதெய்வ வழிபாடு சிறப்பாக செய்யினாலையும் கோயில் சொத்து கோயில் பொருட்களை அபகரித்ததுனாலையும் யார் செஞ்சாங்களோ அவங்களுக்கு மட்டும் அதனால் உண்டான தண்டனை இந்த நேரத்தில் நடக்கும். ஸோ அந்த தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இப்போ நிறைய பேர் வந்து அறநிலைத்துறையில் இருக்கவங்க, ஒரு கோயில் சார்ந்த பணிகள் இருக்கவங்களுக்கு ஏதாவது டிஸ்மிஸோ இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டிருக்காங்கன்னா அவங்க வேலையை விட்டே போக வேண்டிய நேரமாக அந்த நேரம் நடக்கும். ஏன்னா 8ஆம் இடத்த அதிபதி குருவாக வர்றதுனால அந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தன்னுடைய தொழிலோடைய மகத்துவத்தை புரியாமல் தெரியாமல் ஒரு மாதிரி காசு பணம் இந்த மாதிரி விஷயத்தில் மட்டுமே இருந்தவங்களுக்கு இந்த நேரம் வந்து ஒரு கெட்ட நேரமாக இருக்கும். கல்வித்துறை, குருஸ்தானங்கிறது கல்வி சார்ந்த விஷயமும். அப்போ கல்வியை வந்து பார்த்திங்க அப்படின்னா எத்தனை எல்லா வாத்தியாருமே எல்லா ஆசிரியருமே தவறானவங்கன்னு சொல்ல வரல. அதில் சில பேர் தவறு செய்தவங்க இருக்காங்கன்னா மாட்ட வேண்டிய நேரம் அந்த நேரம். அது லஞ்சமாக இருக்கலாம், தன்னுடைய பழக்க வழக்கங்களாக இருக்கலாம். ஸோ அது மாதிரி இந்த காலகட்டத்தில் ரிஷபராசியில் டீச்சராக இருந்தாங்கன்னா, ரிஷபராசியில் வாத்தியாராக இருந்தாங்க அப்படின்னா, ஒரு டாக்டராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது கெட்ட நேரமாக இருக்கும். அதே போல் பண வரவுங்கிறது கண்டிப்பாக உண்டு. கஷ்டத்தை மீறி ஒரு தடையை மீறி பண வரவும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே. இதுல ராசியாதிபதி மேலேயே வந்து குரு வர்றதுனால வேற பொதுவா இருப்பாங்க இல்லையா, இந்த பணிகள்ல இல்லாம பொதுவா இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
பொதுவாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா 8ஆம் இடத்த அதிபதி உடல் ஆரோக்கியம், உடல் விஷயம், சந்திரன் வந்து உடல்காரகன். அப்போ சந்திரன்கிற மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ம ஜாதகத்தில் சந்திரன் இருக்கும் இடத்தில் கோச்சார குரு வருகிறார். அப்போ அந்த ஆமாம், அப்படிங்கும்போது வந்து பூர்வீகத்தை விட்டு வெளியில் போக வேண்டிய அமைப்பு, குழந்தைகளை வந்து ஹாஸ்டலில் படிக்க வேண்டிய அமைப்பு, உடல் ஆரோக்கியத்தில் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வேண்டிய அமைப்பு, இதெல்லாம் ஏற்பட வேண்டிய வாய்ப்புகள் உண்டு.
5ல வந்து கேதுவும் இணைஞ்சிருக்கிறாரு இல்லைங்களா?
பணம் வர ஒருத்தவங்க பணம் கொடுத்துட்டு ஏமாறுறது, பணத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தது அது தடைப்பட்டுக்கிட்டே போகிறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு.
ஓகே. அடுத்ததா மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும்?
மிதுன ராசியை பொறுத்தவரையும் 11ஆம் இடத்துல வந்து குரு இருக்கிறாரு. 11ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா பயங்கரமான பண வரவு, வளர்ச்சி, பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தடைகள் எந்த பிரச்சனைகள் இல்லாமல் நல்லபடியாக இருந்திருக்கும். 10ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கிறனால வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட இதில் வேலைக்கு போனவங்களுக்கு நல்ல வருமானங்கள் இதெல்லாம் இருக்கும்.
ஏப்ரல் வரை.
அதாவது 11ஆம் இடத்துல இருந்த குருனால ஏப்ரல் வரை அப்படி இருக்கும். இப்போ 12ஆம் இடம்னு சொல்கிறாரு. 12ஆம் இடங்கிறது என்ன அப்படின்னா அதே வெளிநாடு சம்மந்தப்பட்ட இடமும் அதுதான், ஒரு குடும்பஸ்தானமும் அதுக்கு உண்டு. அப்போ அந்த குடும்பஸ்தானத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால வந்து வீடு மனை இந்த மாதிரி இதுக்கு சுப மங்களகரமான விஷயத்துக்கு சுப விரயம் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
சரி, ஓகே. அடுத்தது கடக ராசிக்கு சார்.
கடகராசியை பொறுத்தவரையும் இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு தாக்கங்கள் இருந்துச்சு. அஷ்டம சனியில் என் லைஃப்பில் இது மாதிரி நான் பட்டதே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க கடகராசிக்காரங்க. அது வந்து தன்னுடைய குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், அடுத்தது வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், குழந்தைகள் விஷயமா இருக்கலாம். ஆக மொத்தம் மன கஷ்டங்கிறது கொடுத்து தூக்கத்தையும் கெடுத்துக்கிட்டு இருந்த இடத்துல இப்போ எப்படின்னா அது கொடுக்கறது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதில் ஒரு தீர்வு கிடைச்சி அதில் ஒரு பலன் கொடுக்குற மாதிரி விஷயங்கள் தான் இந்த குரு பயிற்சி. 11ஆம் இடத்துக்கு வர குரு வந்து அவங்களுக்கு பண வரவையும் ஒரு நிம்மதியான ஒரு விஷயத்தையும் ஒரு ஒளிவட்டம் தெரியும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இவ்வளோ நாள் இந்த பிரச்சனையில் எனக்கு இதை பிடிச்சி நான் இனிமேல் போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான விஷயம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு கடகராசிக்கு உண்டு.
ஓகே. அடுத்தது சிம்ம ராசிக்கு சார்.
9ஆம் இடத்துல சிம்மராசியை பொறுத்தவரையும் 9ஆம் இடத்துல குரு இருந்தார். இப்போ 10ஆம் இடம்னு சொல்கிற தொழில் ஸ்தானத்துக்கு வர்றார். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் டாக்டர்ஸ், டீச்சர்ஸு, அடுத்தது வந்து ஜோதிடர், ஜோதிடம் சம்மந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட இவங்களுக்கு எல்லாமே தன்னுடைய தொழிலை உண்மையாலுமே நேசித்து பண்ணியிருந்தவங்களாக இருந்தால் இந்த ஃபீல்டில் இருப்பாங்க.
டீச்சர்ஸ், அறநிலையத்துறை.
இல்லைன்னா காண போயிடுவாங்க இந்த காலகட்டத்தில். ஏன்னா ஒரு குரு வர்றாரு அப்படின்னா நீ உண்மையாலுமே அந்த தொழிலை நேசித்து செய்கிறவங்களா இருந்தால் நல்லது நடக்கும். இல்லைன்னா தண்டனைக்கு ஆளாக்கப்படுவார். என்ன காரணம் அப்படின்னா 7ஆம் இடத்துல இருக்க சனி கண்ட சனியாக இருக்குது. அங்கே கைதி பண்ணுறதுக்கு சனி உக்காந்துருக்காரு. இங்கே நியாயமான பர்சனாக இருந்தால் உன்னை வச்சுக்கிறேன், இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணி விட்டுருவேன்னு வெளியில் தள்ளுறதுக்கு குரு வர்றார். அப்போது நியாயமான பர்சனாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு மேன்மைகள் வரும். இப்போ சனியை பார்த்து கூட நம்ம யாரும் பயப்பட தேவையில்லை. என்ன காரணம்னா அவர் வந்து நீதிமான், ஒரு நியாயமான ஒரு நீதி தவறாத ஒரு நபராக இருக்கும் பட்சத்தில் எதுக்கும் பயப்பட தேவையில்லை. நான் மலேசியாவில் வந்து ஒரு நபருக்கு வந்து பிரசனம் பார்த்துட்டு இருக்கும்போது ஏழரை சனியை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அப்படி வந்துச்சா அப்படின்னு கேட்டாங்க. அன்றைக்கி எனக்கு ஒரு லைஃப்பில் வந்து ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு ஒன்று கிடைச்சிது. என்ன அப்படின்னா ஏழரை சனியே இவங்களுக்கு தெரியாத அளவுக்கு கடந்து வந்திருக்காங்கன்னா அப்போ ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்பொழுது அவங்க சொன்னாங்க, நான் காலபைரவருக்கு சிலை வச்சு கிட்டத்தட்ட வந்து ஒரு என்னுடைய 5 வயது 10 வயதில் ஆரம்பித்த இந்த வழிமுறைகள் இன்ன வரையும் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு. அப்போ ஏதோ ஒன்று அவங்களுக்கு தெரியாமல் காலபைரவர் தான் இதுக்கு ஆக்சுவலி சனியோடைய தாக்கத்துக்கு காலபைரவரை கும்பிடலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து உண்டு. அதை இயற்கையாகவே அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தனால ஏழரை சனி வந்ததும் தெரில, வராது போனதும் தெரில அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கு.
அது போக அந்த பைரவர் வழிபாட்டினாலே அவங்க வந்து தவறான இதுக்கு போயிருக்க மாட்டாங்க.
ஆமாம், அப்படிங்கும்போது தெளிவான ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ம்.
ஏழரை சனி பற்றி அவங்களுக்கு ஒன்றுமே தெரியல.
ம்.
அதே போல் நீங்களும் சிம்மராசிக்காரங்களும் இந்த மாதிரி ஒரு கால பைரவரோட வழிபாடு ஏற்படுத்தி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் தன்னுடைய தொழிலில் கொடிகட்டி பறக்க வேண்டிய நேரமாக இது அமையும்.
ஓகே. கன்னி ராசிக்காரர்களுக்கு?
கன்னிராசியை பொறுத்தவரையும் வந்து மிக அற்புதமான ஒரு பலனை கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன் அப்படின்னா 9ஆம் இடத்துல குரு, 9ஆம் இடத்துல குரு வந்து தன்னுடைய ராசியை பார்க்கறது, கன்னிராசியை பார்க்குறாரு. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சனியோட தாக்கங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது அது எதுவும் கிடையாது. ஆனால் ராகு கேது ராசிக்கு சம்மந்தப்படுது. அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன பார்க்கணும்னா சில பேர் வெளியூர் வெளிநாடு வேலைக்கு போக வேண்டிய அமைப்புகள் வரும். இல்லை என்றால் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு வாழணும் தொழிலுக்காக அப்படிங்கிற மாதிரி நடக்கும். இல்லை ஏற்கனவே சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இதனால பிரிஞ்சு வாழ்கிறவங்க கூட ஒன்று சேர வேண்டிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், இந்த ஒரு 5 வருடத்துக்கு முன்பாக அவங்களுடைய ஆரோக்கியம், அவங்களுடைய தொழில் எல்லாமே பாதிக்கப்பட்டிருந்த இடத்துல புதுமையான ஒரு தொழில், இல்லைன்னா பார்த்துக்கிட்டு இருக்கிற தொழிலில் அவங்களுக்கு ஒரு புதுமையான ஒரு அங்கீகாரம் பெற வேண்டிய அமைப்புகள் உண்டு. ஒரு அதிர்ஷ்டம், ஒரு திருப்புமுனை அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்கு இந்த 2024 தமிழ் புத்தாண்டு இதில் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம்.
ஓகே சார், அடுத்ததா வந்து துலாம் ராசிக்கு எப்படி இருக்கு?
துளாராசிக்கு இந்த பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது குரு வந்து 8ல் மறையிறார். தன்னுடைய 5ஆம் இடம்னு சொல்கிற பூர்வ புண்ணியாதிபதி 5ஆம் இடத்துலேயே ஆட்சி பெற்றிருக்கிறார். ஸோ இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது சனியை மீன் பண்ணி தான் அவங்க காலத்தை ஓட்டி ஆகணும். அப்போ சனி அப்படிங்கிறது என்ன? இப்போ வேலை, தொழில், ஒரு இல்லீகலில் வந்து கவனம் செலுத்தாமல் லீகலாக எதாக இருந்தாலும் மூவ் பண்ணோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே போல் குழந்தைகள் அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த வயதுக்கு ஏற்ற பிரச்சனைகளை கொடுக்க வேண்டிய வயசு. இப்போது படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பில் பிரச்சனை ஏற்படும். டீனேஜ் வயசில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பருவம் சார்ந்த பிரச்சனைகளில் வந்துட்டு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் இப்படிலாம் நடக்கிறதுனால கொஞ்சம் நம்ம குழந்தைகளை மானிட்டர் பண்ண வேண்டிய நேரம் இந்த நேரம். தலைமை பண்பில் இருக்கிறாங்க, ஒரு கோயில் சார்ந்த விஷயத்தில் வந்து அவங்க இருக்காங்க அப்படின்னா அந்த நேரத்தில் ஒரு பிரச்சனைகள் உருவாகும். நீங்கள் வந்து பணம் கையாடல் பண்ணிட்டீங்க, இல்லை இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணி இனிமேல் கோயில் பக்கம் வராதிங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம் நடக்கலாம். இல்லைன்னா கோயிலுக்கே போக முடியாத சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குற மாதிரி பங்காளியில் தீட்டு, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வரலாம். அப்போ இதுக்கெல்லாம் மனம் தளராமல் இந்த காலகட்டத்தில் இது நடக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. உதாரணத்துக்கு நம்மளுடைய ஜென்ம லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ வந்தார்னு வச்சுக்கோங்களேன், கோச்சார ரீதியாக வந்தாவே, இல்லை நம்ம ஜாதகத்திலேயே 5ல் ராகு கேது வந்தாலும் பக்கத்துலேயே இருக்கிற கோயில் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாது. இது வந்து பொது பலன், இப்படி எல்லாத்துக்கும் இது நடக்கும் அப்படிங்கிறது. அதுபோல் இந்த நேரம் வந்து குலதெய்வ வழிபாடோ இல்லை நம்ம நினச்ச தெய்வ வழிபாடோ போய் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது இப்போ என்ன பண்ணணும்? தொழிலை மட்டும் கவனம் செலுத்திட்டு குடும்ப உறுப்பினர்கள் மேலே கவனம் செலுத்திட்டு கொஞ்சம் அதிக அகலக்கால் வைக்காமல் தெளிவான பாதை நோக்கி போனோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா ஆல்ரெடி நல்லா இருக்குது கிரக நிலைகள்.
ஸோ அந்த குரு பெயர்ச்சி மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கனால உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிட்டால் போதும், எந்த ஒரு குறையும் வராது.
ஓகே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு
விருச்ச ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்த வேண்டிய அமைப்புகள் உண்டு. விருச்சக ராசிக்காரங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்களாவும், அதே போல் வந்து போலீஸு, இராணுவம், உடல் ஆரோக்கியத்தை வச்சு அவங்க வந்து அந்த தொழிலை இது பண்ண ஃபிட்னஸ்ஸு அந்த மாதிரி இருக்கவங்க, ஜிம்மு, இந்த மாதிரி விளையாட்டு வீரர்கள், இவங்கெல்லாம் மேக்சிமம் இந்த மாதிரி விருச்சக ராசி விருச்சக லக்னத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க லைஃப்பில் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்த வேண்டிய நேரம் இந்த காலகட்டம். ஏன்னா 2ஆம் இடத்துக்கும் 5ஆம் இடத்துக்கு அதிபதி கேந்திர பலம் 7ஆம் இடத்துல உட்காந்து ராசியை பார்க்கறதுனால மிக அற்புதமான பலன்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து தேரும். இவங்க இந்த நேரத்தில் தான் ஒரே ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா, விருச்சிக ராசியில் சந்திரன் இருந்தார்னா அது அவங்க அந்த ராசிக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த சந்திரன் அங்கே நீசமாக கிடக்கிறார். அப்போது உணவு சம்மந்தப்பட்ட தான தர்மங்கள் ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் கொடுக்கறதுனாலையும், கோயில்களுக்கு வெள்ளை கலரில் இருக்கிற அர்ச்சனை, அதாவது பால், தயிர், அரிசி மாவு இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதில் வந்து அபிஷேகம் பண்ணுறதுனாலையும் அவங்க வாழ்க்கையில் எல்லா வகையான இன்பங்களையும் பெற்று மிக மிக திருப்புமுனை ஏற்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த 2024 தமிழ் புத்தாண்டு பலன்கள் அவங்களுக்கு முழுமையாக மேட்ச் ஆகி மிக அற்புதமாக வாழ்வாங்கம்மா.
அதே போல இந்த ஒரு வருஷத்தை வந்து அவங்க நல்லா பயன்படுத்திக்கணும். ஏன்னா அடுத்த வருஷம் வந்து 8ல மறைஞ்சிருவாரு இல்லைங்களா சார்?
பயன்படுத்திக்க. ஆமாம் ஆமாம்
அதனால இந்த வருஷம் ஃபுல்லா என்னென்ன பண்ணணுமோ பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே சார், அடுத்ததா வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் இடத்துல குரு மறைகிறார். அப்போது இந்த 6ஆம் இடம்ங்கிறது ஒரு மறைவு ஸ்தானம் தான். 3, 6, 8, 12 இது மறைவு ஸ்தானம். அப்போ 6ஆம் இடங்கிறது ஒரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அப்போது அந்த காலகட்டத்தில் வந்து பிரச்சனைகள் வருமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதில் தான் கரெக்டாக யோசித்து ப்ரெடிக்ஷன் சொல்லணும். எப்படின்னா, தன்னுடைய ராசி அதிபதி தேடி போய் உக்காந்த இடம் 6ஆம் இடம். அப்புறம் தனுசு ராசிக்கு அதிபதியே குரு தான். அப்போ அந்த குருவை மீன் பண்ணி நம்ம ப்ரெடிக்ஷன் சொல்லும் பொழுது நீங்கள் உங்களுடைய கடனை அடைப்பீங்க அப்படின்னு சொல்லணும்.
இருந்த நோய்கள் தீரும் அப்படின்னு நான் சொல்லலாம்.
நோய்களுக்கு மருந்தை தேடிப்பீங்க. அந்த மருந்து SRMKல பேர் கொண்ட மருந்து அமையும். இது ஒரு வகையான ஒரு ப்ரெடிக்ஷன். SRMKல கொண்ட பேர் வந்து உள்ள மருந்து இவங்களுக்கு முழுமையான தீர்வை கொடுக்கும். SRMK உள்ள பேர் கொண்ட டாக்டர்கிட்ட இவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறதுனாலையும் முழுமையான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஹாஸ்பிட்டல் பேருமே அதுல வரலாமா?
ஹாஸ்பிட்டல் பேர், டாக்டர் பேர், மருந்து பேர்லாம் இந்த 4 பேரில் வந்துச்சுனாவே அவங்களுக்கு தீர்வு கிடைக்குங்கிறது ஒன்று. இந்த ராசிக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு சித்த மருந்துகளை எடுத்துக்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குங்கிறது ஒன்று. இது மருந்து, இது நோய்க்கும் உத்தியோகத்துக்கும் கொடுக்கறது. கடன் பிரச்சனையை அவங்களே வந்து பார்த்திங்கன்னா தீர்க்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம்.
அதே இது வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது உத்தியோகஸ்தானத்தில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாலுமே இடமாற்றங்கள் ஏற்படும். நல்ல ஹை போஸ்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. லீகலாகவும் சரியான ஒரு பாதையும் உள்ள உண்மையான டேலண்ட்டுக்கு எனக்கு இதை வரையும் அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு கரெக்டான நேரமாக இது அமையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாலுமே வருமானமும் நல்லபடியாக இருக்கும். சுப விரயங்கள் நடக்கும். அதுதான் ஒரு ஹைலைட்டு. சுப விரயம்னா காது குத்து, வீடு கட்டுறது, கல்யாணம், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும்.
ஓகே சார், அடுத்து மகர ராசிக்கு எப்படி இருக்கும்?
மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ 7.5 சனியில் கடந்த 5 வருடம் 6 வருடம் இதுதான் என் கஷ்டம், இதுதான் என்னோட துன்பம் அப்படிலாம் இல்லாமல் எப்படின்னா சாவோடைய விளிம்புக்கே போயிட்டு வந்துறவங்களாம் நான் நிறைய சந்திச்சிருக்கேன். ஏன்னா அவங்களாம் வந்து கடந்து வந்தவங்க. இப்போ தான் ஜென்ம சனியாக வந்து கும்பத்தில் இருக்கிறாரு, விரய சனியாக மீனத்தில் இருக்கார். அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு பொறுத்தவரையும் இப்போ முடிவுக்கு உண்டான நேரம் வந்துருச்சு. இப்போது மகரத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 5ஆம் இடத்துல குரு இருக்கிறார். 5ல் குரு வரும்பொழுதும் காலகட்டத்தில் நீங்கள் போன ஜென்மத்தில் நான் இவ்வளோ புண்ணியங்கள் பண்ணியிருப்பேன்னு ஏதோ ஒரு அதாவது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற கையினால் வந்து காக்காவை கூட ஓட்டாதவங்களா கூட இருந்தால் கூட, ஏன்னா சாப்பாடு இறஞ்சிரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஓட்டாதவங்கள கூட நிறைய கஞ்சம் முடிச்சவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு ஒரு விரத்தியில் கொடுத்த ஒரு புண்ணியம் இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் தான் பேசும். அப்பேற்பட்ட நபராக நீங்கள் இருந்தாலோ, இல்லை மிகப்பெரிய அன்னதானம், மிகப்பெரிய ஒரு புண்ணியவானாக நீ இருந்தாலோ, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான பூர்வ ஜென்ம புண்ணியம் ஆக்டிவேட் ஆகி உங்கள் வாழ்க்கையில் திருப்புமுனைகள் ஏற்பட வேண்டிய காலகட்டம் இந்த நேரத்தில் நடக்கும். உங்களோட 7.5 சனி முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிங்க இனிமேட்டுக்கு, சரிங்களா? வழி மட்டும்தான் பிறக்க போகுது. இதை பிடிச்சி இப்படி மேலே வந்துக்கும். இதை வரையும் உனக்கு ஜென்மத்தில் இருந்த ஒரு சனி பகவான் 2ஆம் இடத்துல இருந்து கொஞ்சம் பண வரவு இந்த மாதிரி விஷயங்களில் வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருந்த இடத்துல இனிமேட்டுக்கு மிச்சம் பிடிச்சி ஒரு வாழ்க்கையில் வந்து சேவ் பண்ணி வச்சு ஒரு பொருளை வந்து ஆடம்பர பொருளை வாங்கவோ இல்லை ஒரு பொருளை உருவாக்கவோ உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி மிக அற்புதமான பலனை கொடுக்கும் மகர ராசியை பொறுத்தவரை.
ஓகே சார், கும்ப ராசிக்காரர்களுக்கு எப்படி?
கும்பராசியை பொறுத்தவரையும் ஜென்மத்தில் சனி இருந்து அதாவது 7.5 சனியில் 2.5 வருடம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருந்த குரு, அதையும் உங்களோட ராசி அதிபதி சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்க குருவை பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் கல்யாணங்கிறதா தடைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும், குழந்தை விஷயமா தடைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும், தொழிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 வேலையில் ஒரு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். ஸோ இப்படிலாம் வந்து தடைப்பட்டு தடைப்பட்டு இருந்த இடத்துல ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுறது மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னா ஒன்றே ஒன்று தான். என்ன, தன்னுடைய ராசிக்கு 2ஆம் இடம் 11ஆம் இடம், அதாவது வருமான ஸ்தானத்தை கொடுக்குறவர் 4ஆம் இடத்துக்கு போகிறார். அதே போல் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது தொழில் ஸ்தானத்தில் ஒரு பிரச்சனைகள் விலகி நன்மை நடக்கும் அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். அடுத்தது வீடு மனை இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதுக்கு விரைய செலவுகள் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய விரைய சனி நடக்கும் பொழுது. அதுக்கு குடி போக வேண்டிய நேரம், வீட்டுக்கு குடி போக வேண்டிய நேரம் இந்த காலகட்டம் இருக்கும். அம்மாவுக்கும் நமக்கும் கொஞ்சம் புரிதல் இல்லாமல் நம்மளோட வீட்டில் இப்போ ஒரு உதாரணத்துக்கு மனைவிக்கும் நம்மளுடைய அம்மாவுக்கும் புரிதல் இல்லாமல் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் இருந்த இடத்துல கூட இப்போ வந்து புரிதல் ஏற்பட்டு மருமகள் போல் வருமா மாமியார் போல் வருமா அப்படின்னு சொல்லிவிட்டு புரிஞ்சுக்கிட்டு வாழ வேண்டிய நேரமும் இந்த நேரத்தில் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஸோ பாசிட்டிவ் எந்த அளவுக்கு இருக்குதோ அதே போல் நெகட்டிவ் எந்த அளவுக்கு இருக்குதோ அதை மிங்கிள் பண்ணி நம்ம புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை ரன் பண்ணோம்னா எப்பேற்பட்ட ஏழரை சனியாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட ராகு கேதாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையும் பண்ணாது. தெய்வங்கள்னு பார்க்கும்போது குலதெய்வ வழிபாடு சிறப்பாக பண்ணுங்க, எந்த பிரச்சனையும் வராது.
ஓகே, இறுதியா வந்து மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுது சார்?
மீனராசியை பொறுத்தவரை ராசி அதிபதி 2ஆம் இடத்துல இருந்து ஏதோ இதுதான் வருமானம் இதுதான் அப்படின்னு வச்சுக்கோ, இன்னைக்கு இவ்வளோதான் போய் நில முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துக்கிட்டு இருந்தவர் அவரும் போய் 3ல் மறைஞ்சிட்டார். இங்கே பணமே இல்லாட்டினாலும் கடனை வாங்கியாச்சும் விரயம் பண்ணணுங்கிறதுக்கு விரய சனியில் உட்காந்துருக்காரு. ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டிய ராசியே வந்து மீன ராசிக்காரங்க தான். ஏன்னா ராசி அதிபதியே 3ல் மறையும் பொழுது அது 8க்கு 8ஆம் இடம். 8க்கு 8ஆம் இடம்னா என்னன்னா ஆயுள் பாவகத்தை குறிக்கிறது. அப்போது உங்களுடைய பயம் வந்துட்டு வரும், வாழ்க்கையை நினச்சி ஒரு பயம் வரும், குழந்தைகளை நினச்சி பயம் வரும், வீண் பிரச்சனைகள் வரும். ஸோ இதெல்லாம் தவிர்த்துக்கிறதுக்கு கோயில் வழிபாடு, தெய்வ வழிபாடு சிறந்தது. விரயசனி நடக்கிறதுனால புதுசாக ஏதாவது தொழில் செய்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 1க்கு 10 டைம் யோசித்து செய்யுங்க. தெரிஞ்ச தொழிலை விட்டவனு கேட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனு கேட்டாங்கிறதுக்கு உண்டான பழமொழியே இப்போ தான் உங்களுக்கு மேட்ச் ஆகும். அப்போ இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்க வேணாம்னு சொல்ல வரல, நல்லா யோசித்து கரெக்டாக முடிவெடுத்து பண்ணுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தெய்வம் உங்களை காப்பாற்றி, அதுவும் குலதெய்வ வழிபாடு உங்களை காப்பாற்றும், ஒரு ஜீவ சமாதி அடைஞ்ச மகான்களுடைய அனுகிரகம் பெற்று உங்களை காப்பாற்றி நல்வழிப்படுத்தும்.
நிச்சயமா சார். ஸோ 12 ராசிக்காரர்களுக்கும் வெற்றிலை பிரசன்னத்தின் மூலமா ஏதாவது வந்து இந்த நியூ இயர் ப்ரெடிக்ஷன், குரு பயிற்சி பலன்கள் அந்த மாதிரி கிடைக்குமா அப்படின்றதுக்காக உங்ககிட்ட கேட்டிருந்தோம். அதே போல 12 ராசிக்காரர்களை யார் யார் கவனமா இருக்கணும், சும்மா எல்லாருக்குமே உங்களுக்கு இவ்வளோ நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லாம யார் கவனமா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லியிருக்கீங்க. இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு இது ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். இதே போல அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றிகள் சார்.
நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.